கோபம் வந்தபோது வாயை மூடிக்கொள், குழப்பம் வந்தபோது கண்களை மூடிக்கொள், தோல்வி வந்தபோது காதுகளை மூடிக்கொள், வெற்றி வந்தபோது மனதை மூடிக்கொள். நீ போகும் பாதையில் சாக்கடை இருந்தால் மிதிக்காமல் எப்படி தாண்டி செல்கிறாயோ அதுபோல்தான் சில கேடுகெட்ட உறவுகளை தாண்டி செல்வது புத்திசாலித்தனம். அசதியில் தூங்கும்போது சாப்பிட்டு விட்டு தூங்குடா என்பார் அப்பா. தூங்கிட்டு இருக்கும்போதே சோறு ஊட்டுபவள் அம்மா. இந்த இரண்டு ஜீவன்களையும் கடைசி காலத்தில் தயவு செய்து ஒரு பிடி சோறுக்காக அலைய விடாதீர்கள். தனியாக வாழ எப்பொழுதும் தயாராக இருங்கள். சிலர் திடீரென்று மாறுவார்கள். இன்று நீங்கள் அவர்களுக்கு முக்கியம், நாளை நீங்கள் அவர்களுக்கு ஒன்றுமில்லை. அதுதான் உண்மையான வாழ்க்கை. எத்தனை கோடி சேர்த்தாலும் சரி, தாயிடம் பாசக்கடனையும் தந்தையிடம் வளர்த்த கடனையும் அடைக்க முடியாது. கடைசி வரை நாம் ஒரு கடனாளியாகத்தான் பெற்றோர்களுக்கு. வளர்ந்த பிறகு பென்சிலுக்கு பதிலாக பேனாவை உபயோகிப்பது எதற்காக என்று தெரியுமா? இனி வரும் காலங்களில் நாம் செய்யும் தவறுகளை திருத்துவதும் அழிப்பதும் கடினம் என்று உணர்த்துவதற்காகத்தான். ஆயிரம் உறவுகள் துணையாக இருந்தாலும் வாழ்வை தனியாகத்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் பாதை, அவரவர் பயணம், அவரவர் மனம், அவரவர் வாழ்க்கை. நேரத்திற்கு தகுந்தால் போல் வேஷம் போடவும் அதை வைத்து நாடகம் ஆடவும் தெரியாதவர்களே அதிக துன்பம் அடைகிறார்கள் வாழ்க்கையில். நல்ல தகப்பனிடம் வளர்ந்த பெண்ணிற்கு ஆணை பற்றிய எண்ணம் அழகானது. நல்ல தாயிடம் வளர்ந்த ஆணிற்கு பெண்ணை பற்றிய சிந்தனை பேரழகானது. சண்டை போடாத உறவுகளை விட எவ்வளவு சண்டை போட்டாலும் சிறிது நேரத்திலேயே அதை மறந்து அதை பற்றி தெரியாத மாதிரியே பேசும் உறவுகள் கிடைப்பது வரம். தங்கத்தில் செய்த தேராக இருந்தாலும் தேவை முடிந்ததும் ஓரமாகத்தான் நிறுத்தப்படும். அதுபோல்தான் சில உறவும். ஒரு ஏமாற்றம் தனிமையை நாட வைக்கும், ஒரு துரோகம் விலகி நடக்க வைக்கும், ஒரு அவமானம் புது பாதையை தேட வைக்கும். எளிதாய் சொல்லிவிடுகிறார்கள் மாறிவிட்டேன் என. ஒரு பெண் பாசத்தை பைத்தியம் போல காட்டுவாள். ஆனால் அவள் வெறுத்தாள் என்றால் திரும்ப அவள் மனதில் பாசம் வருவது ஒரு கேள்விக்குறியே. நல்ல குணம் கொண்ட ஒருவன் யாரையும் தரம் தாழ்த்தி விமர்சிப்பதில்லை. அதுபோல் தரங்கெட்ட ஒருவனது கண்ணுக்கு யாரும் நல்லவராக தெரிவதில்லை. கோபம் என்பது முட்டாள்தனத்தில் தொடங்கி வருத்தப்படுவதில் முடிகிறது. கோபப்படும் போதெல்லாம் நாம் எதிரி வெற்றி பெறுகிறான், நாம் தோற்று போகிறோம்.
எவன் ஒருவன் வெறுப்புகளை எல்லாம் தவிர்த்து எல்லா உயிர்களையும் சமமாகவும் அன்போடும் பார்க்கிறானோ அவன் எனக்கு மிகவும் நெருங்கியவன். எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் நம்மை எப்பொழுதும் நிலையாக வைத்திருக்க உதவும். நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. பயப்படாமல் இரு. எல்லாம் நன்மைக்கே என நம்பு. நான் உன்னை கைவிட மாட்டேன். இன்று இருக்கும் நிலையை பார்த்து நாளைய தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன்னை உருவாக்கிய கடவுளுக்கு உன் நிலையை மாற்ற ஒரு நொடி போதுமானது. அடுத்தவர் கண்ணீருக்கு ஒருபோதும் காரணமாகாதே. அந்த பாவம் உன் அடுத்த ஜென்மம் வரை தொடரும். நான் அனைத்து உயிர்களையும் சமமாகவே கருதுகிறேன். இவரை விட இவர் இனியவர், இவரை விட இவர் இன்னாதவர் என எவரையும் கருதுவதில்லை. ஆனால் என்னை அன்போடு வணங்குபவர் என்னுள் இருக்கிறார். நானும் அவர்களுள் வாழ்கிறேன். வாய்ப்புகள் தவறும் போது அதை எண்ணி கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று முயற்சி செய். மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. துன்பங்களை எதிர்கொள்ளும் ஒரு மிகப்பெரிய சக்தி புன்னகை. கஷ்டங்களை நினைத்து வருந்தி கொண்டிருந்தால் வாழ்க்கையே காணாமல் போய்விடும். துன்பங்களை தொலைத்து சிறு புன்னகையில் மலர்வோம். எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் எதை எதிர்பார்த்தாலும் ஒன்றை நினைவில் கொள். எதுவும் நிரந்தரம் இல்லை. நிலையில்லாததை எண்ணி நிலை தடுமாறாதே. இழந்தாலும் சரி பெற்றாலும் சரி, எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து கவலைகளை மறந்து எதையும் கடந்து செல்ல பழகு. பொருள்களை அடிக்கடி சிந்திப்பதால் அவற்றில் பற்று உண்டாகிறது. பற்று உண்டாவதால் அதன் மீது ஆசை உண்டாகிறது. ஆசை நிறைவேறாத போது கோபம் உண்டாகிறது. கோபம் உண்டாகும் போது புத்தி தடுமாறி கெடுகிறது. புத்தி கெடுவதால் மனம் கலக்கமடைந்து நாசமடைகிறது. இந்த வாழ்வு நித்தியமான இறை உணர்வை திரும்ப பெற்று அதனால் வாழ்வின் குறிக்கோளை நிறைவேற்றி கொள்வதற்காக கட்டுண்ட ஆத்மாவுக்கு அளிக்கப்பட்டுள்ள ஒரு சந்தர்ப்பமாகும். யார் உன்னை அவமதித்து பேசினாலும் ஆவேசமடைந்து மறுத்து பேசி உன்னை நிரூபிக்க நினைக்காதே. நீ போகும் வழி சரி என்றால் எண்ணம் போல் வாழ்க்கை நிச்சயமாக அமையும். கவலை கொள்ளாதே. அளவுக்கு அதிகமான அன்பும் எல்லையின்றி கொண்டாடப்படும் நம்பிக்கையும் இருக்கும் இடத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் கண்ணீருக்கும் ஏமாற்றத்திற்கும் இடமுண்டு. அது நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி.
உதவ யாரும் இல்லையே என்று ஏங்குவது மிகப்பெரிய தவறு. யாரிடமும் உதவியை நாடாதீர்கள். நாமே நமக்கு உதவ முடியாவிட்டால் வேறு யாரும் நமக்கு உதவ முடியாது. உனக்கு ஒரே நண்பனும் நீயே, பகைவனும் நீயே. உங்களுடைய எண்ணத்திற்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. சாத்தியமில்லாதவற்றை கூட அது சாத்தியமாக்கும். முதலில் நம்பிக்கை கொள்ளுங்கள், பின்பு அதுவே உங்களை வழி நடத்தும். எதற்கும் கலங்காதீர்கள். எவன் ஒருவன் வெறுப்புகளை எல்லாம் தவிர்த்து எல்லா உயிர்களையும் சமமாகவும் அன்போடும் பார்க்கிறானோ அவன் எனக்கு மிகவும் நெருங்கியவன். எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் நம்மை எப்பொழுதும் நிலையாக வைத்திருக்க உதவும். நீ அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. பயப்படாமல் இரு. எல்லாம் நன்மைக்கே என நம்பு. நான் உன்னை கைவிட மாட்டேன். இன்று இருக்கும் நிலையை பார்த்து நாளைய தீர்மானித்து விடாதே. ஏனென்றால் உன்னை உருவாக்கிய கடவுளுக்கு உன் நிலையை மாற்ற ஒரு நொடி போதுமானது. அடுத்தவர் கண்ணீருக்கு ஒருபோதும் காரணமாகாதே. அந்த பாவம் உன் அடுத்த ஜென்மம் வரை தொடரும். நான் அனைத்து உயிர்களையும் சமமாகவே கருதுகிறேன். இவரை விட இவர் இனியவர், இவரை விட இவர் இன்னாதவர் என எவரையும் கருதுவதில்லை. ஆனால் என்னை அன்போடு வணங்குபவர் என்னுள் இருக்கிறார். நானும் அவர்களுள் வாழ்கிறேன். வாய்ப்புகள் தவறும் போது அதை எண்ணி கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று முயற்சி செய். மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. துன்பங்களை எதிர்கொள்ளும் ஒரு மிகப்பெரிய சக்தி புன்னகை. கஷ்டங்களை நினைத்து வருந்தி கொண்டிருந்தால் வாழ்க்கையே காணாமல் போய்விடும். துன்பங்களை தொலைத்து சிறு புன்னகையில் மலர்வோம். எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் எதை எதிர்பார்த்தாலும் ஒன்றை நினைவில் கொள். எதுவும் நிரந்தரம் இல்லை. நிலையில்லாததை எண்ணி நிலை தடுமாறாதே. இழந்தாலும் சரி, பெற்றாலும் சரி, எல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து கவலைகளை மறந்து எதையும் கடந்து செல்ல பழகு. பொருள்களை அடிக்கடி சிந்திப்பதால் அவற்றில் பற்று உண்டாகிறது. பற்று உண்டாவதால் அதன் மீது ஆசை உண்டாகிறது. ஆசை நிறைவேறாத போது கோபம் உண்டாகிறது. கோபம் உண்டாகும் போது புத்தி தடுமாறி கெடுகிறது. புத்தி கெடுவதால் மனம் கலக்கமடைந்து நாசமடைகிறது.
இந்த வாழ்வு நித்தியமான இறை உணர்வை திரும்ப பெற்று அதனால் வாழ்வின் குறிக்கோளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக கட்டுண்ட ஆத்மாவுக்கு அளிக்கப்பட்டுள்ள ஒரு சந்தர்ப்பமாகும். யார் உன்னை அவமதித்து பேசினாலும் ஆவேசமடைந்து மறுத்து பேசி உன்னை நிரூபிக்க நினைக்காதே. நீ போகும் வழி சரி என்றால் எண்ணம் போல் வாழ்க்கை நிச்சயமாக அமையும். கவலை கொள்ளாதே. அளவுக்கு அதிகமான அன்பும் எல்லையின்றி கொண்டாடப்படும் நம்பிக்கையும் இருக்கும் இடத்தில் கண்டிப்பாக ஒரு நாள் கண்ணீருக்கும் ஏமாற்றத்திற்கும் இடம் உண்டு. அது நட்பாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி. உதவ யாரும் இல்லையே என்று ஏங்குவது மிகப்பெரிய தவறு. யாரிடமும் உதவியை நாடாதீர்கள். நாமே நமக்கு உதவ முடியாவிட்டால் வேறு யாரும் நமக்கு உதவ முடியாது. உனக்கு ஒரே நண்பனும் நீயே, பகைவனும் நீயே. உங்களுடைய எண்ணத்திற்கு மிகப்பெரிய சக்தி உண்டு. சாத்தியமில்லாதவற்றை கூட அது சாத்தியமாக்கும். முதலில் நம்பிக்கை கொள்ளுங்கள், பின்பு அதுவே உங்களை வழி நடத்தும். எதற்கும் கலங்காதீர்கள்.